தினமும் 5 அழகு குறிப்புகள். சில பேருக்கு தலைமுடி ரொம்ப ஆரோக்கியமா நல்லா ஹெல்தியா இருக்கும். ஆனா பார்க்கிறதுக்கு கருமையா இருக்காது. கருகருன்னு தலைமுடி வேணும் அப்படின்னா தேங்காய் பால் 1/4 கப் எடுத்துக்காங்க. ஆவாரம் பூ பவுடர் கிடைச்சதுன்னா அதுலயும் 1/4 கப் எடுத்துக்காங்க. மூணாவது வெந்தயத்தூள், அதுல ஒரு 2 டீஸ்பூன். இதை மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தலைக்கு தேய்ச்சி ஒரு 20 நிமிஷம் விட்டுட்டு தலையை அலசி குளிச்சிடுங்க. இதனால தலைமுடி நல்ல ஹெல்தியா கருமையா வளரும். காலில் இருக்கக்கூடிய பித்த வெடிப்பு மறைஞ்சு கால் சுருக்கங்கள் எல்லாமே சரியாகி நல்ல இளமையா அவருடைய கால் மாறணும் அப்படின்னா நல்லெண்ணெய் 50 மில்லி எடுத்துக்கோங்க. இது கூட மனோரஞ்சித பூ ஒரு 20 எடுத்துக்கோங்க. பாதாம் எண்ணெய் 50 மில்லி அளவு எடுத்துக்கோங்க. மனோரஞ்சித பூ கிடைக்கல அப்படின்னா காய்ந்த பூ நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும், அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். மூணையும் ஒன்னா காய்ச்சி வடிகட்டி ஆற விட்டு அதை வச்சு உங்களுடைய பித்த வெடிப்புகள், கால் சுருக்கம் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் தேய்ச்சி பாருங்க. ரொம்ப அழகா உங்களுடைய கால் மாறும். அதே போல கால் நகங்களும் நல்லா வளரும். முகத்துக்கு சந்தனம் பூசினா ரொம்ப நல்லதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது கூட மனோரஞ்சித பூவை ஊற வச்ச தண்ணீரை பயன்படுத்தினீங்கன்னா அவ்வளோ வாசனையாவும் இருக்கும். உங்களுடைய ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்ல விஷயத்தையும் கொடுக்கும். நம்மள நிறைய பேருக்கு வந்து தலைமுடி நீளமா இருக்காது, அதாவது சுருட்ட முடியா இருக்கும், இல்ல கொஞ்சம் வேவியா இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு ஸ்ட்ரைட்டான சில்கியான ஹேர் வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க என்ன பண்ணும் அப்படின்னா 1 கப் தேங்காய் துருவல், 1 கப் சாமந்தி பூ, 1/2 கப் பால், இந்த மூணையும் அரைச்சு வடிகட்டி அந்த ஒரு லிக்விட் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்மளுடைய தலைகள்ல ஃபுல்லா தேய்ச்சி நல்லா இழுத்து விடுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹேர் வாஷ் பண்ணிடலாம். இப்படி நீங்க ரெகுலரா பண்ணிட்டு வந்தாலே தலைமுடி ரொம்ப சுருளாம நீண்டு வளரும். ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல டிஃபரன்ஸ் தெரியும்.
நலங்கு மாவு குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் அது குழந்தைங்களுக்குன்னு தயார் பண்ணதா இருக்கணும். ஏன்னா ஹார்ஷான ஹெர்பல்ஸ் வந்து பேபிஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த நலங்கு மாவில் வந்து ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த வீடியோவில் கிட்ஸ்க்கான நலங்கு மாவும் பெரியவங்க யூஸ் பண்ணக்கூடிய நலங்கு மாவும் நான் வந்து ஆட் பண்ணி வைக்கிறேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் லிங்க் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. கிட்ஸ்க்கான நலங்கு மாவும் பெரியவங்களுக்கான நலங்கு மாவும் நான் அந்த வீடியோவில் டேக் பண்ணுறேன்.